உலகத்தில் இருக்கிற அனைத்து உள்ளங்களுக்கும் அன்பு செலுத்தும் நாளாக, அன்பு பொங்கும் அவர்களுக்கும் மற்றும் உங்கள் அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டாக அமைய, உங்கள் வாழ்வில் செல்வமும் சரி, உங்கள் வாழ்வில் உங்கள்
த.வெ.க.சார்பில் சாம்பல்பட்டி சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை தொகுதியில் சாம்பல்பட்டி கிராமத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் சமத்துவ கிறிஸ்துமஸ் விழாவில் கிருஷ்ணகிரி மாவட்ட செயலாளர் முரளி விஜய்க்கு சாம்பல்பட்டி கிராமத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இவ்விழாவிற்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் கிருஷ்ணகிரி மாவட்ட செயலாளர் முரளி விஜய் தலைமையில் சாம்பல்பட்டியில் உள்ள திருசபை ஆலயத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திருசபை போதகர் முன்னிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் மாவட்ட செயலாளர் முரளி விஜய் திருசபையில் உள்ள பொதுமக்கள், குழந்தைகள் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கேக்கு வெட்டி கிறிஸ்துமஸ் கொண்டாடினார். இதனைத் தொடர்ந்து குழந்தைகளுக்கு கிறிஸ்துமஸ் பரிசுகள், பெண்களுக்கு புடவை, கிறிஸ்துமஸ் பரிசு பொருட்கள் மற்றும் பள்ளி மாணவர்களுக்கு பள்ளி உபகரணங்கள் மற்றும் குழந்தைகள் கிறிஸ்துமஸ் பரிசு பொருட்கள் வழங்கினார். மேலும் திருசபை பொதுமக்கள், ஊர் பொதுமக்கள் என அனைவருக்கும் அன்னதானம், இனிப்புகள் வழங்கப்பட்டன. இந்த சமத்துவ விழாவிற்கான ஏற்பாட்டினை சிவா கார்முகிலன், குன்னத்தூர் திருப்பதி மற்றும் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் இதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. சமூக ஒற்றுமை, சமத்துவம் மற்றும் சகோதரத்துவத்தை வலியுறுத்தும் வகையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட இணை செயலாளர் தாமோதரன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் சுகுமார், சேலம் மண்டல தகவல் தொழில்நுட்ப அணி இணை செயலாளர் சூர்யா, ஒன்றிய செயலாளர்கள் பசுராஜ், திருமூர்த்தி, வெங்கடேசன், உமா பாரதி, ஊத்தங்கரை பேரூராட்சி ரமேஷ் மற்றும் ஸ்ரீதர், சக்தி இப்ராஹிம், அருணாச்சலம், சாரதி, சக்தி, பிரபு, லோகநாதன், இர்ஃபான், மோகன், மத்தூர் அரி மற்றும் மகளிர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.